ஹாய் நண்பா நண்பீஸ். நம்ம கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்லாம் ஒரு முக்கியமான டெசிஷன் எடுத்திருக்காங்க. நிறைய பேர் தெரியும், திமுக வந்து என்னென்ன தேர்தல் வாக்குறுதிலாம் குடுத்தாங்க, அதில வந்து என்னென்ன நிறைவேற்றியிருக்காங்க, எது எதெல்லாம் கிடப்புல போட்டிருக்காங்க, எல்லாருக்குமே நிறைய பேர் தெரியும். இதெல்லாம் கண்டிப்பா நாங்க பண்ணுவோம் அப்படி சொல்லி தான் ஆட்சிக்கு வந்தாங்க. அத நம்பி தான் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸும் பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் டிஎம்கேக்கு சப்போர்ட் பண்ணாங்க. ஏன்னா ஏடிஎம்கே பண்ணாத விஷயத்த டிஎம்கே தேர்தல் வாக்குறுதியா குடுத்து நாங்க பண்ணுவோம், எங்களுக்கு வந்து ஓட்டு போடுங்க அப்படின்னு சொன்னதுனால தான் டிஎம்கேக்கு சப்போர்ட் பண்ணாங்க. ஆனா அவங்க ஆட்சிக்கு வந்து கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ கண்டுக்கவே இல்ல. கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸோட எந்த ஒரு ரெக்வெஸ்ட்டும் நிறைவேற்றலன்ட்டு மிகப்பெரிய ஒரு மனக்குமுறலா இருக்கு. ஸோ இதுக்காக கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸும் வந்து போராட ஆரம்பிச்சாங்க. தெருவுல இறங்கி போராடுனாங்க. கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம், போராட்டம், மௌன விரதம், அதுக்கப்புறம் உண்ணாவிரதம். ஸோ இது மாதிரி நிறைய விஷயம் பண்ணாங்க. இப்போ ரீசெண்டாக கூட நிறைய டீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா, தொடர்ந்து உண்ணாவிரதம் இருந்து நிறைய பேர் மயங்கியும் விழுந்திருக்காங்க. ஸோ இது மாதிரி நிறைய விஷயம் பண்ணியும் கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா, கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்குடைய ரெக்வெஸ்ட் வந்து எதுவும் கன்சிடர் பண்ணாம, நிறைவேற்றாம இருக்காங்க. ஸோ முக்கியமா வந்து இந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் கொண்டு வரணும். ஸோ கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸோடைய மிகப்பெரிய ஒரு கோரிக்கையே பார்த்தீங்கன்னா, இந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் கொண்டு வரணும். நியூ பென்ஷன் ஸ்கீம் கேன்சல் பண்ணணும். அப்புறம் கவர்மெண்ட் செக்டார்ல இருக்க 40 வேக்கன்சிய வந்து ஃபில் பண்ணி ஆகணும். அதுக்கப்புறம் கவர்மெண்ட் செக்டார்ல அவுட்சோர்சிங், அப்புறம் தினக்கூலி, ஒப்பந்த முறையில வந்து அப்பாயிண்ட் பண்றாங்க பார்த்தீங்களா, இதெல்லாம் வந்து கைவிட வேண்டும், ரத்து பண்ணி ஆகணும். இது மாதிரி பல கோரிக்கைகள் இருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து நிறைவேற்ற சொல்லி அப்பப்போ பார்த்தீங்கன்னா, போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள் நடத்தி வராங்க. இப்போ ரீசெண்டாக கூட விழுப்புரத்தில கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் சங்கத்தினர் வந்து ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்காங்க. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா, நம்ம டிஎம்கே வந்து எதுவுமே கண்டுக்காம இருக்காங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம் சொல்றாங்கன்னா, நிதி நெருக்கடி. நிதி நெருக்கடி காரணம் காட்டி இதெல்லாம் வந்து தள்ளி போடுறாங்க. இப்போ ரீசெண்டாக கூட பார்த்தீங்கன்னா, பள்ளி கல்வித்துறை சம்மந்தப்பட்ட ஒரு ஆய்வுக் கூட்டத்தில வந்து முதலமைச்சர் வந்து பங்கேற்றிருக்காரு. அதில வந்து அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நிதி சாராத கோரிக்கைகள் மட்டும் ஃபர்ஸ்ட் பிரையாரிட்டி குடுங்க. அத நிறைவேற்றி குடுங்க. நிதி சார்ந்த கோரிக்கைகள் ஹோல்ட் பண்ணுங்க, தள்ளி வைங்க அப்படிதான் வந்து சொல்லியிருக்காராம். முக்கியமா கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் உடைய முக்காவாசி கோரிக்கை எல்லாமே நிதி சம்மந்தப்பட்ட கோரிக்கை மட்டும் தான். ஆனா அத வந்து தள்ளி வைங்க சொல்றாரு. இதே மிகப்பெரிய ஒரு அதிருப்தியா இருக்கு. ஆனா தேவைப்படாத நிறைய திட்டங்களுக்கு மட்டும் நிதி வந்து அலாட் பண்றாங்க. அதுக்கு மட்டும் எப்படி நிதி வந்து இருக்குன்னு தெரியல. முக்கியமா கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் உடைய வாழ்வாதாரம், கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கான அடிப்படை தேவைகள், அதுக்கான நிதி வந்து இல்லன்னு சொல்றாரு. ஸோ இதுதான் வந்து கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் ஒரு மிகப்பெரிய ஒரு குமுறலா இருக்கு. அதனால கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்லாம் ஒரு முக்கியமான டெசிஷன் எடுத்திருக்காங்க. டிஎம்கே அடுத்த எலெக்ஷன்ல டிஎம்கேக்கு வாக்களிக்க மாட்டோம் அப்படின்னு டிசிஷன் எடுத்திருக்காங்க. தீர்மானமும் நிறைவேற்ற போறாங்களாம். இது விஷயமா அடுத்த கட்ட மீட்டிங்ல வந்து நிறைவேற்ற போறதா தகவல் வெளி வந்திருக்கு. டிஎம்கே வந்து எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோலயே பார்த்தீங்கன்னா, நாங்க இதெல்லாம் பண்ணுவோம் சொல்லி தான் வந்தாங்க. ஆனா பண்ணாம போயிட்டாங்க. அதனால பார்த்தீங்கன்னா, துரோகம் விளைவிச்சுட்டாங்கன்னு சொல்லி, வரப்போற எலெக்ஷன்ல 2026ல அதுக்கு தகுந்த பாடம் கற்றுக் குடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் இவங்களுடைய ஆட்சி முடிய ஒரு 1 1/2 வருஷம் கிட்ட இருக்கு. ஸோ அதுக்குள்ள பார்த்தீங்கன்னா, கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் உடைய ஃபேவரா அவங்க வச்ச கோரிக்கை, நீங்க எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோல குடுத்த கோரிக்கை தான் நிறைவேற்றினா மட்டும் தான், வரப்போற 2026 எலெக்ஷன்ல அட்லீஸ்ட் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸோட கொஞ்சம் சப்போர்ட்டாச்சும் கிடைக்கும்.
வெயிட் பண்ணி பார்க்கலாம். திராவிட மாடல் அரசு கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸோடைய வாக்குகள் வந்து தக்க வச்சுக்குமா? இல்ல வேற ஏதாவது பார்ட்டி குடுத்துருமான்னு வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பா, நண்பீஸ்.